ஓரெழுத்து ஒரு மொழி. நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? முன்னிலை. தை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? மாதம். வவ் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? கைப்பற்றுதல். கை ஒழுக்கம். பே மேகம். மீ மாமரம். நா நாவு. சோ மதில். மா பெரிய. பகை. து பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. து. நா நாக்கு. தே கடவுள். ஏ அம்பு. தே கடவுள். பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. கு. ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் அம்பு. மா பெரிய. மா விலங்கு. ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் மதகு நீர் தாங்கும் பலகை. கோ மதில். அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கோ. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் திங்களின் பெயர். ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறிக. மா விலங்கு. பொருத்துக. தா தாவுதல். கா சோலை. வே மறை. ஏ அம்பு. தலைவனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி ஐ. கோ அரசன். ஆ பசு. ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது ஓரெழுத்து ஒரு மொழி. தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி 42 உள்ளது. கை ஒழுக்கம். ஓ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மகிழ்ச்சி. மதகு நீர் தாங்கும் பலகை மற்றும் மகிழ்ச்சி. ஐ என்னும் சொல்லின் பொருள் தலைவன். உ என்ற சொல்லின் பொருளை தேர்ந்தெடு. இறைச்சி. து என்ற சொல்லின் பொருள் உன். கா என்ற சொல்லின் பொருள் சோலை. பொருந்தா இணையை தேர்க. கா சோலை. மா விலங்கு. மீ உயர்ச்சி. கா அப்படிங்கிற ஒன்றே வராது. ஓரெழுத்து ஒரு மொழி. பொருந்தா இணையை தேர்ந்தெடுக்க. மா அழகு. மீ உயர்ச்சி. மு மூப்பு. மை மைனா அஞ்சனம்னு வரணும். மேம்பாட்டிற்கு தவறானது. கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான தவறான பொருள் எது? க அப்படின்னா அரசன், காற்று, மயில். காத்தல் வராது. கீழ்காணும் விடையில் எது சரியானது? மா விலங்கு. கா சோலை. சே கை ஒழுக்கம். நோ துன்பம். யா ஒரு வகை மரம். வவ் கைப்பற்றுதல். பின்வற்றுள் பொருத்தமான இணையை கண்டெடு. வை வைக்கோல். தி வலிமை. வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத சொல், குறிக்காத பொருள் காற்று.
தீ என்ற ஓரெழுத்து ஒருமொழி குறிக்காத பொருள் வலிமை. தீனா அறிவு, இனிமை, தீமை. வலிமை வராது. வீணா மலர், கொள், பறவை. காற்று வராது. கீழ்காணும் இடங்களில் எது சரியானது? ஈ கொடு. பொருளறிந்து பொருத்துக. ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. மா திருமகள். கா சோலை. தி கோபம். உ ஊன். ஐ தலைவன். நோ துன்புறு. தே கடவுள். ஆ பசு. ஏ அம்பு. ஐ அழகு. ஓ இரக்கம். ஆ பசு. நா நாக்கு. தே தேனா கடவுள். வீணா மலர். கானா சோலைன்னு வரணும். வைனா வைக்கோல். ஐ தலைவன். மீ வான். பை இளமை. மே அன்பு. வை புல்.